இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, சிந்தித்து பார்க்க அழைப்பு, சிந்தித்து பார்க்க அழைப்பு. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த உபகாரங்களை, நன்மைகளை, அவர் வழிநடத்தி வந்த விதத்தை சிந்தித்து பார்க்கும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மகிமையான காரியங்களை, அதிசயமான காரியங்களை, அற்புதமான காரியங்களை செய்திருக்கிறார். நாம் அநேக நேரங்களிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே செய்த அதிசயமான காரியங்களை நாம் மறந்து விடுகிற நபராக காணப்படுகிறோம். என்னுடைய சிறு பிராயத்திலிருந்து நான் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, ஆறாம் வகுப்பு படித்திருக்கின்ற போதே நான் மரித்திருக்க வேண்டும். ஆனால் என்னுடைய தாயானவள் பொருத்தனையோடு கூட ஜெபித்தபடியினாலே ஐந்து நாட்கள் பேச்சு மூச்சற்று கடந்த என்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுகப்படுத்தினார். பெரிய அற்புதம் செய்தார். என் தாயின் விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவர் எனக்கு ஜீவனை கொடுத்தார். பனிரெண்டாம் வகுப்பு நான் படித்துக் கொண்டிருந்த பொழுது டூ வீலர்லே ஒரு ஹார்மோன் பெட்டியை எடுக்கும்படியாக நாங்கள் கடந்து சென்றோம். அந்த டூ வீலரை நான் ஓட்டி சென்று கொண்டிருந்தேன். திடீரென்று ஒரு பஸ் வந்தபடினாலே ஒருவேளை அதை நாங்கள் பின்தொடர்ந்து சென்று கொண்டிருந்தோம். அந்த இளம் பிராயத்திலே ஓவர்டேக் அடிக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய எண்ணம் உண்டாயிற்று. சிறிய ரோடு, ஆனால் அதை வலதுபுறமாக முந்தி செல்ல பிரயத்தனப்பட்ட போது திடீரென்று அந்த வழியிலே கிடந்த மணல் சறுக்கி எங்களுடைய வாகனம் பஸ் மீது, அதாவது எங்களுடைய பாடி பஸ் மீது சாய்ந்து விட்டது. ஆனால் பஸ்காரன் அவன் பாட்டு போய்கொண்டே இருந்தான். அது தாண்டின உடனே பொத்தென்று விழுவோம் என்று நாங்கள் எண்ணியிருந்தோம். ஆனால் ஆண்டவர் கிருபையா எங்களை காத்து கொண்டார். மிகப்பெரிய விபத்திலிருந்து எங்களை காத்து கொண்டார். அதற்கு பின்பதாக எந்த வியாதி என்றே மருத்துவரால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு வியாதி என்னை பலவீனப்படுத்தி கொண்டே இருந்தது. ஒருவேளை என்னுடைய சுண்டு விரலை ஆட்டினாலும் சரீரம் முழுவதும் ஒரு பெரிய வேதனை. இரண்டு இன்ஜெக்ஷன் போடுவார்கள், நான்கு நாட்கள் நடக்க முடியும், அவ்வளவுதான். பின்பு நான் படுத்த படுக்கையாகவே கிடந்தேன். என்னுடைய அந்த விரலை அசைக்கின்ற பொழுது கூட சரீரம் முழுவதும் தாங்க முடியாத ஒரு பெரிய வேதனையிலே கிடந்தேன். மருத்துவர்களை பார்த்தோம், மருத்துவர்களுக்கு ஒன்றும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் ஒரு சிறிய பொருத்தனையோடு கூட என் தாயானவள் என்னை குறித்து செய்த பொருத்தனையை நிறைவேற்றும்படியாய், ஆண்டவரே நீர் எனக்கு சுகம் கொடுத்தால் நான் முழு நேர பணிக்கு வருகிறேன் என்று சொல்லி ஒரு சிறிய ஜெபம் ஏறெடுத்தேன். அடுத்த நாள் ஒன்றுமில்லை, இயேசு கிறிஸ்து எனக்கு ஒரு பெரிய அற்புதமான சுகத்தை கொடுத்தார். அது மாத்திரமல்ல, அதற்கு பின்பதாக சொல்ல முடியாத ஒரு வேதனை என்னை தாக்கி கொண்டே இருந்தது. ஒருவேளை அந்த வியாதி இருந்த ஒரு நபர் என்னோடு கூட நன்றாய் பழகினவர், வயதானவர், அவர் மரித்து போனார். அதே வியாதி எனக்கு இருந்தது. ஆனால் ஒரு விசை ரிட்ரீட்டுக்காக நாங்கள் கடந்து சென்ற பொழுது அந்த வியாதி உடைய மனிதனையும் என்னையும் அந்த ஃப்ரண்ட் சீட்டில் வேன்ல ரெண்டு பேர் உட்கார வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. மிகுந்த கஷ்டப்பட்டு அமர்ந்திருந்தோம். ஒருவேளை அங்கே சென்ற பின்பு அதிக வேதனையாய் காணப்பட்டபடினாலே நான் ஒரு பாறையிலே அப்படியே சாய்ந்து அந்த வேதனை நிமித்தமாய் அழுது கொண்டே உறங்கிவிட்டேன். இரவு எட்டு மணி இருக்கும். அங்கே உள்ள காவலாளியை பார்த்து, மாடசாமி எல்லாரும் எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்டேன். அவர் ஒருவேளை சேப்பலில் எல்லாரும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். முழு இரவு ஜெபம் நடக்கிறது என்று சொன்னார். அந்த நாட்களிலே கேவிகே நகர் சர்ச்சிலிருந்து அந்த கமிட்டி அங்கத்தினர்கள் அங்கே வந்து கோயில் பிச்சை தவராஜ் ஐயாவோடு கூட இணைந்து ஒரு மிகப்பெரிய கூடுகையை நடத்தி கொண்டிருந்தார்கள். ரிட்ரீட்டிலே முழு இரவு ஜெபம் ஓடிக்கொண்டிருந்தது. நான் வேதனையோடு கூட அந்த கூட்டத்திலே போய் அமர்ந்திருந்து கண்ணீரோடு கூட ஆண்டவரை நோக்கி பார்த்தேன். ஆண்டவரே, என்னுடைய பலவீனம் என்னால் தாங்க முடியவில்லை, நீர் எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி எல்லாரும் கர்த்தருடைய நாமத்தை துதித்தார்கள், ஸ்தோத்தரித்தார்கள், புகழ்ந்தார்கள், பாடினார்கள். நானும் அவர்களோடு கூட இணைந்து கொண்டேன். திடீரென்று ஒரு வல்லமை என்னை தொட்டது. எனக்குள்ளே உள்ள வியாதி என்னை விட்டு நீங்கி போய்விட்டது. இன்றைக்கும் வரைக்கும் அந்த வியாதி என்னை தொடவில்லை. ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், என்னுடைய சிறு பிராயம் முதல் நான் இரண்டு அல்லது மூன்று விசை மரித்திருக்க வேண்டிய சூழ்நிலையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என் தாயின் விண்ணப்பத்தை கேட்டு நாம் அழுது கொண்டு ஜெபித்த பொழுது அவர் நம் கண்ணீரை துடைத்து இம்மட்டுமாய் இம்மானுவேலராக எபனேசராக கூடவே இருந்து நடத்தி வருகிறார். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்திருக்கிறார் என்பதை சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து பார்க்கும்படியாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்மில் சிலர் மரண விளிம்பிற்கு சென்று திரும்பி வந்திருக்கிறோம். எல்லாரும் கைவிட்டு விட்டார்கள், மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து சுகம் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவரே, எவ்வளவு பெரிய காரியங்களை என்னுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறீர் என்று சொல்லி நாம் அதை சிந்தித்து ஆண்டவருக்கு மகிமையும் கனத்தையும் செலுத்தும்படியாய் அழைப்பை பெற்றிருக்கிறோம். அவர் செய்த உபகாரங்களை மறவாதே என்று சங்கீதக்காரன் நூற்று மூன்றிலே சொல்லுகின்றபடி இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையிலே செய்த உபகாரங்களை, நன்மைகளை, அற்புதங்களை, அதிசயங்களை மறவாதிருங்கள். அதை சிந்தித்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை, நன்றி பலிகளை ஏறெடுத்து கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட வந்து உங்களை பலமாய் வழி நடத்துவார். அவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நடப்பித்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் கிருபைகளையும் சிந்தித்து பாருங்கள் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அதற்கென்று ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். நாம் அவருடைய செய்கையை சிந்தித்து பார்ப்போம். அவரை இன்னும் ஆழமாய் நெருங்கி சேருவோம். அவர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு இன்னும் மகிமையான காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.